ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாள் நான் வாங்கணும்னு நினச்ச ஒரு விஷயம் இன்றைக்கி பண்ண போகிறேன். சரிங்களா? அது என்ன ஏதுங்கிறது நீங்களும் வந்து வீடியோக்குள்ளே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான ஒரு பொருள் தான். அதை காசு இப்போதைக்கு இல்லை, டியூவில் தான் வாங்குகிறோம். ரொம்ப அர்ஜெண்ட்டாக தேவைப்படுது அப்படிங்கிறனால சரி டியூலேயே வாங்கி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டோம். நானும் சக்தியும் தான் வந்து கிளம்புறோம். அவங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரியவே தெரியாது, ஒரு துளி கூட எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. நம்ம போய் அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு செவியூர் போ வீட்டில் போய் இருந்துட்டு அம்மாவை அம்மா வரும்போது இங்கே வாமா செவியூர் வீட்டில் இருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா வருவாங்க. அப்போ வந்து நம்ம அந்த சர்ப்ரைஸ் வந்து அம்மாகிட்ட கொடுக்கலாம். எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் ஏன் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா, இல்லை ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அமௌண்ட் இப்போதைக்கு இல்லை, அதனால் சொல்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள் தான் வாங்குறேன். சரிங்களா? வெட்டி செலவெல்லாம் கிடையாது. தேவையானது வாங்குறதுக்கே அமௌண்ட் இல்லை, வெட்டி செலவு எங்கே பண்ணுறது? சரி, வளவலன்னு பேச வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று என்னென்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ வாங்க நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பி வெளியில் நின்றுட்டுருக்குறோம். இங்கே பாருங்க, பட்டியாடு போயிட்டு இருக்குது பாருங்க, குரம்பையாடு.
ஃபோனு தானே யூஸ் பண்ணுறோம், போட்டோ கேமரா
இதுதான் நம்ம செலக்ட் பண்ணதா?
ம்
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன வாங்க வந்தேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாச்சு. வேண்டாம், சிரிக்க வேண்டாம் ப்ளீஸ். செலக்ட் பண்ணியாச்சு, கிளம்புறோம். இப்போ சரி, இப்போ சரி, அதே மாதிரி சரி. இந்த கோவை சரளா ஒரு காமெடியில் இதுக்கு நீங்க சிரி.
சரி, அது கூட நான் முடிச்சுட்டு வந்துடலாமா நம்ம? ஆமாம், இந்த மூணாயிரம் ரூபாய் இது எப்படி? அதுக்கு நான்.
ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. என்ன வாங்கியிருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மா வரட்டும். இப்போ ஃபோன் பண்ணுறேன், எங்கள் அம்மாவுக்கு ரீச் ஆகலைங்க ஃப்ரெண்ட்ஸ், டவரே இல்லை. என்னடா இது வம்பா போச்சுன்ட்டு நான் வேறு செவியூரில் வந்துருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எங்கள் அம்மா ஃபோன் எடுக்காமல் அங்கே நீலாம்பளையும் போயிட்டாங்கன்னா மறுபடியும் அங்கே போகணுமேன்ட்டு கால் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியாக அட்டன் பண்ணிட்டாங்க. இங்கே வான்னு சொன்னதுக்கு எங்கள் அம்மா இல்லை, நான் அங்கே போகணும், இலைய இருக்கணும், நான் நீலாம்பாளையம் போயிடுறேன், நீங்கள் வாங்க வாங்க லேட்டாயிரும் அங்கே வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். அப்படி ஆ வாமா ஒரு டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறமா ஃபோனை கொடுத்துர்லாம்.
ஃபஸ்ட்டு பிஎஸ்என்எல் சிம் வச்சுருந்தாங்க. பழைய ஃபோன் இருக்கும்போது பிஎஸ்என்எல் சிம்மு, அது சுத்தமாக எங்கள் ஊரில் டவர் கிடைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி அதுவும் ஏர்டெல்லில் மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதையும் எடுத்துகிட்டு போய் அதுவும் ஏர்டெல் சிம்மாக மாற்றிட்டோம். ஒரு மூணு நாள் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் பிஎஸ்என்எல்லவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் கட் ஆனதுக்கப்புறம் ஏர்டெல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதையும் வாங்கியாச்சு. டபுள் எங்கள் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ். ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, எங்கள் அண்ணாகிட்ட கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சிம் எங்கே இருக்குதுன்னு தெரில. பிஎஸ்என்எல் ஒரு ஃபோனில் பழைய ஃபோனில் போட்டு வச்சுருந்தேன், எந்த சிம்முன்னு தெரில. அது ஓடிபி வரும்னு சொல்லியிருந்தாங்க. மாற்றுறதுனால ஓடிபி வரும், அந்த சிம்முக்கு வந்து நம்ம ஈஸி பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால தேடி பார்த்தா கிடைக்கல அன்னைக்கு. அதனால் அப்புறம் கொடுத்து விட முடியல எங்கள் அண்ணாட்ட. இன்றைக்கி வந்து தேடி எடுத்துகிட்டு போய் அதையும் கையோட மாற்றிட்டு வந்துட்டோம். பார்ப்போம் இந்த சர்ப்ரைஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரில. எங்கள் அம்மாவுக்கு துளி கூட டவுட் வராது, இதுதான் அப்படிங்கிறது துளி கூட தெரியாது. பார்க்கலாம். ஓகே, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பால் வாங்கிட்டு வந்தாச்சு, ப்ரூ தூள் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ தான் எங்கள் அம்மா கம்முன்னு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு போயிடலாம் வாமா, பால் வேறு வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால் வராங்க. ஓகே, ம் கஷ்டத்துலேயும் ஒரு சந்தோஷம். அமௌண்ட் இல்லை இருந்தாலும் வீட்டுக்காரு பாதி அமௌண்ட் போட்டாங்க, நான் பாதி அமௌண்ட் போட்டு ஒரு வழியாக வாங்கியாச்சு. இஎம்ஐயில் தான் வாங்குற மாதிரி ஐடியா. சுத்தமாக அமௌண்ட் இல்லைன்னு போனோம். அதுக்கப்புறம் அவர் அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டு ஏதோ அமௌண்ட் அவங்க கொடுத்ததுனால இதுவும் கடன் தான். இஎம்ஐ போட்டோம்னா மாதம் மாதம் டியூ போகும்னு சொல்லிட்டு சரி கடனாக வாங்கி இப்போதைக்கு மொத்த அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டு அப்புறம் காசு இருக்கும்போது கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு வாங்கி எப்படியும் ஒரு வழியாக அமௌண்ட் கட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எங்கள் அம்மாவை காணோம். நான் வந்து பால் காய வச்சு டீ போட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து
என் சோபா கடி விற்கிறோம் பாப்பது.
நம்ம நைட்டி பிஸ்னஸ்க்காக வந்து நைட்டியெல்லாம் எடுத்து வச்சு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். யாராவதுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் friends. Puff hand, frock type, சரிங்களா? நார்மல் ஹேண்டும் இருக்குது, ஜிப்பு வச்சது ரெண்டு பீஸ் இருக்குது. மீதியெல்லாம் சேல் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பால் காய வச்சுட்டு டீ போடணும். எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாமா இல்லை போகிறதான்னு தெரில.
ஒரு லட்சம்
போகலாம், டீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதா.
நைட்டு இதுக்காக வந்தீங்களா?
ஆ
நான் போய் சீக்கிரம் ஃபார்ம் கொடுக்குற மாதிரி தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் இப்போ கொண்டாந்து கொடுத்துருக்குறாரு நிறையா.
ம் இங்கே பாருங்க, மூணு எலுமிச்சை. சரி, டீ வச்சு குடிச்சிட்டு போகலாம்.
ஆ சரி வைங்க, நான் இந்த இது பார்க்குறேன், எல்லாம் ஃபார்மெல்லாம் அடுக்கி வைக்கிறேன்.
ம் ம் ஏம்மா காஃபி நல்லா இருக்குதா? ப்ரூ காஃபி
சூப்பராக இருக்குது. பால் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளேயும் புருத்தூள் போட்டு காப்பி போட்டு கொடுத்துருக்குறையா, செமையாக இருக்குது.
ம் இன்னைக்கு தான் அளவாக போட்டிருக்கிறேன் தூள் சர்க்கரையெல்லாம்.
இப்படித்தான் நான் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணும்போது இப்படித்தான் டாக்டருக்கு வாங்கிட்டு வருவோம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஃபி குடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். லேட் ஆயிடுச்சு.
நைட்டி எல்லாம் வீடியோ போட்டியா?
ம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மெசேஜு.
ஆமாங்க நண்பர்களே, இன்னும் ஏகப்பட்ட நைட்டி இருக்குங்க.
பஃப் ஹேண்டும் இருக்குது, நார்மல் ஹேண்டும் இருக்குது.
ம்.
ஆ நோடிட்டியா?
ம்.
உனக்கு ஒரு கிஃப்ட்.
எனக்கா?
என்னன்னு கண்டுபிடி.
எனக்கு கிஃப்ட்டு என்ன கிஃப்ட்டு? எனக்கு ஒன்றுமே புரியல.
நான் கவர் ஆகிறேனா?
ம்.
என்ன கிஃப்ட்?
எனக்கு என்ன கிஃப்டா? எனக்கு தான் கிஃப்டே வாங்கக்கூடாது, குழந்தைகளுக்கே வாங்குன்னு சொல்கிறேன்ல.
ம்.
உனக்கு ஒன்று தேவைப்படுது, அது என்னது?
ஐயோ, எனக்கு இப்படி திடீர்னு கேள்வி கேட்டால் ஞாபகத்துக்கே வராதே. செப்பலா? இல்லை, எம்சிஆர் செப்பல் தான் தேவைப்படுதுன்னு சொன்னேன்.
ஆ அதுன்னு தானே கேட்டேன், நான் வேறு மறந்துட்டேன்.
ஆமாம்.
சரி இதா சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா?
ம்.
இந்தா பாரு உள்ளுக்குது.
போனா
ம்.
பாரு, எனக்கு எதுக்கு பாப்பா இவ்வளோ விலை போட்டு வாங்கிட்டு வந்த?
எவ்வளோ விலைன்னு நீ சொல்லவே இல்லை, இவ்வளோ விலை.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு வந்துங்க இந்த ஆஃபீஸில் கொடுத்த மொபைல் வந்து வோடாஃபோன் சிம்முங்களா. இங்கே வோடாஃபோன் கம்பமே இல்லைங்க. நானாக பள்ளி ஸ்கூலில் வேலையே பார்க்க முடியலைங்க.
இதை பார்த்தோன்னே போகணுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மீன் படம் டக்குன்னு மீன் பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாது. இந்த சைடு
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு என்ன ட்ரெஸ்ஸு மாதிரி தெரிஞ்சுதுங்க. அப்புறம் பார்த்தா பாரு,
இது என்ன போனு?
ஓப்போ.
ஓப்போ.
இது எதுக்கு இவ்வளவு கம்பெனி காஸ்ட்லி கம்பெனி போட்டு பணமே இல்லாத சமயத்தில் ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பணமே இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? தேவையானது
ஆமாங்க.
லாக்கும் போடல, சிம்மு போட்டிருக்கு. அந்த பிஎஸ்என்எல் சிம்மு இல்லை, பிஎஸ்என்எல் சிம் இருக்குதுல்ல, இன்னொன்று பிஎஸ்என்எல் சிம்மையும் ஏர்டெல் சிம்மாக மாற்றியாச்சு.
சியோ சிம்மா? ஆமாம், பரவாயில்லையே, இவ்வளோ ஒர்க் பண்ணிக்கிறீங்க போய் போய்.
அது அது வந்து மூணு நாள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க ஆக்டிவேட் ஆகிறதுக்கு.
பாருங்க நண்பர்களே,
அது வரைக்கும் நம்ம வந்து இதில் வந்து இப்போ இப்போ இது
பீஸ்காரன் மறந்துட்டு வந்துருச்சுங்க பாப்பா.
இல்லை வாங்கி லூசு. இரு எங்கே வருவேன்?
கவரை பாரு,
அந்த கவர் போடல, இந்த கவர் வாங்கிட்டோம்ல. இந்த கவர் தனியாக வாங்கினோம். இது வந்து இரநூறுவா தானா?
இவ்வளோ விலை கொடுத்து கவர்.
ஆமாம், நீ வந்து மறந்துட்டு கீது விட்டுட்டு வந்துடாத. நம்ம போனுங்கிறதே மறந்துட்டு எங்க
ஆமாங்க நண்பர்களே, நான் ஏற்கனவே ரெண்டு ஃபோன் தொலைச்சிருக்கிறேங்க. அது வெளியில் இருக்குது.
இதில் வந்து இப்போ பிஎஸ்என்எல் சிம் இருக்குது, ஈஸி பண்ணி இருக்குது.
ம்
கால் பண்ணால் போகு.
ம்
மூணு நாள் கழிச்சு அதவே கட்டாயிருமாமா. கட்டான ஆ க இது கட்டாயிருமாமா பிஎஸ்என்எல்.
ஏபிசின் ஆயிருமா? ம்
கட்டானதுக்கப்புறம் இதில் ஏர்டெல் சிம் புதுசு இருக்குது, அதை வந்து உள்ளே போட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
ம் ம் சரி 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 சரி.
அதே நம்பரு, சேம் நம்பர், தானாகவே அவங்களே ஈஸி பண்ணிடுவாங்க.
தொண்ணூத்தஞ்சு எழுபத்தெட்டு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு எண்பது.
ம்
ஆமாம், அதுதாங்க என்னுடைய பர்சனல் நம்பரு.
இங்கே பாருங்க, ஓன் பண்ணியாச்சு.
எல்லாருக்கும் கொடுத்துருக்குற அதுதான் பேங்க்கு, இது கேஸ்க்கு எல்லாமே அங்கே தாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறேங்க.
இது வந்து Oppo A five X five G mobile. இது வந்து எவ்வளோ ரேட் இருக்குன்னு சொல்லுமா?
இது வந்து ஒரு இருபதுக்கு மேலே தாண்டி இருக்கு.
அவ்வளோ இல்லை, இது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டாங்களா?
இப்படி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து சார்ஜ் ஒயர் கொடுத்துட்டாங்களா, சி டைப்பு
பாருங்க நண்பர்களே, பாருங்க நண்பர்களே, நான் ஆஃபீஸ்லேயுமே ஒர்க்கே பண்ண முடியலைங்க.
வாங்கியாச்சு.
எல்லாருமே ஆஃபீஸில் ரொம்ப இதாக பேசுகிறாங்க, நீங்கள் வேலையே பார்க்குறதில்ல அப்படின்னனாலயே.
அதனாலே வாங்கிட்டேன். இது வந்து ஒயிட் கலரா. எனக்கும் வந்து எங்கள் வீட்டில் டவரே கிடைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெட்டு மேலே மட்டும்தான் கிடைக்கும். அங்கே வச்சு தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ வந்து இது ஏர்டெல் சிம் போட்டோம்னா எங்கே வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்ல. அதனால் வாங்கிட்டோம். மொபைல் வாங்குறது முடிஞ்சிருச்சு. நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது. ஆனால் காசு தான் என்றது ஒரு மாதம் சம்பளம் போயிருக்குது.
அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்க அப்பா பாதி நான் பாதி போட்டு வாங்கியாச்சு. இஎம்ஐயில் வாங்கலான்ட்டு போனோம்.
ம்.
அப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட யாருக்கிட்டையும் வாங்கி கடனு.
ஏங்க தம்பி கடனை வாங்கி வாங்கிட்டு இருக்கிறீங்க?
இந்த ஒயிட் கலரு நல்லா இருக்குதுல்ல?
சூப்பர். எனக்கு கலரெல்லாம் எந்த கலரும் கிடையாதுங்க.
சரி, இது வந்து
ஃபோனு எனக்கு ஃபோன் வந்து சூ சூப்பராக ஒர்க் ஆகணும். பள்ளிக்கூடத்தில் போய் இப்போ யார் ஒருத்தர் பதிவு பண்ணால் டக்கு டக்குன்னு பதிவாகணுங்க. எல்லாம் நல்லா ஒர்க் ஆகணும்.
ம்
எனக்கு அது மட்டும்தான் முக்கியம். அது ஃபோன் கலர் பற்றியெல்லாம் எனக்கு ஒரி கிடையாது.
எஸ் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாங்கியாச்சு. இதுதான் சர்ப்ரைஸ் முடிஞ்சுச்சு.
பாருங்க நண்பர்களே, இவ்வளோ விலை காஸ்ட்லியே எங்கள் பாப்பா எனக்கு வாங்கிட்டு வந்திருக்குது. நான் வந்துங்க ஆஃபீஸ் மொபைல்லையே ஏர்செல் ஏர்டெல் சிம் மாற்றிக்கலாமான்னு எங்கள் ஆஃபீஸர்கிட்ட கேட்கலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் பாப்பா எனக்கு புதுசே வாங்கிட்டு வந்துருச்சு.
ம் ஏர்டெல் இது வந்து சிம்மு மாற்றுனதுக்குங்க. உங்கள் அப்பா முன்னாடி இதுக்கு தரல, பிஎஸ்என்எலுக்கு தரல.
ஆ.
உங்கள் அப்பா ஜியோ சிம் மாற்றுச்சா ஏர்டெலுக்கு அது
ஏங்க தம்பி அதை மாற்றிட்டீங்க?
ஆ அது டவர் கிடைக்க மாட்டேங்குது.
டவர் கிடைக்கிறது இல்லை.
ஜியோ அருமையாக கிடைக்குதுங்கிறாங்க.
கட் பண்ணிடு. கிடைக்கல அங்கே நம்ம வீட்டில் மற்ற பக்கம்.
தண்ணி பந்தல்லாம் ஜியோ வாங்கிக்கிங்க டீச்சர், ஜியோ வாங்கிக்கிங்க டீச்சருங்கிறாங்க.
இது வந்து அந்த அந்த ஏர்டெல் சிம் மாற்றின பக்கம் கொடுத்தாங்க ஃப்ரீயாக. அந்த பொண்ணே சொல்லிச்சு ஆறு மாதம் தாங்க யூஸ் ஆகுது,
ஆ, அப்புறம் எதுக்குங்க தம்பி வாங்குறீங்க இதையே?
ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் வாங்காம இல்லையா?
ஆறு மாதத்துக்கு இதை காதில் ஏன் தம்பி மாட்டிட்டு கிடக்கணும்?
இப்படி மாட்டிக்கணுமா?
ம்.
இப்படி போட்டு இப்படி வச்சுட்டு பேசிக்கிறது. இது மைக்கு, இது மைக் கட்டுக்குது ரெண்டு பக்கம்.
இப்படி இப்படின்ட்டு போவேன்.
ஆ
ம்.
ம்.
ஹெட்ஃபோனே எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது
கவண்டமணி இப்படி இப்படின்ட்டு பாட்டு பாடுவான்ல, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது படத்தில்.
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு விடிவு காலம் வந்துருச்சு ஃபோனுக்கு. எங்கள் அம்மா ஃபோனை பார்த்தீங்கன்னா நீங்களே ஐயோ இதெல்லாம் ஒரு ஃபோனா யூஸ் எப்படி தான் பண்ணுறீங்கன்னு இருப்பீங்க.
ஆமாம், பேசுகிறாங்க. எப்படித்தான் இதில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு ஆனால் எல்லாருமே பேசி போட்டாங்க. பயிற்சி தான் நீங்கள் வாங்கிக்கிங்க டீச்சர், பயிற்சி வாங்கிக்கிங்க டீச்சர்னு என்னைய அங்கே தண்ணி பந்தல்ல எல்லாருமே அப்படித்தான் சொல்கிறாங்க தம்பி.
நானும் எப்போ எப்போவுமே சிம்மு மட்டும் மாற்றிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஹாட்ஸ்பாட் போடலான்ட்டு எடுத்தேன் எங்கள் அம்மா ஃபோனை. அப்புறம் தான் ஐயோ இதெல்லாம் ஒரு ஃபோனா, இது
ஒர்க்கே ஆக மாட்டேங்குதுங்க. ஒரு துளி கூட டவர் கிடைக்கிறது இல்லைங்க.
அது வரைக்கும் நான் எடுத்து யூஸ் பண்ணது இல்லையா. என்னடா இப்படி இருக்குது கேவலமா, எப்படி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டு அப்பவே சரி வாங்கிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அமௌண்ட்டே இல்லாமல் இருந்துச்சு.
பார்த்து உள்ளே போக மாட்டேங்குது.
இனி வாங்காமல் இருந்தால் வே அவ்வளோதான். இந்த எலெக்ஷனுக்கு வந்து
இந்த நைட்டு வித்த காசு இதில், நைட்டு வித்த காசு இதில் போட்டியா?
எலெக்ஷனுக்கும் வந்து ஒர்க் பண்ண சொல்லிக்கிறாங்களோ, அதுவும் நிறைய வேலை இருந்துச்சு ஃபோனில். அதனால சரி வாங்கியே கொடுத்துடலான்ட்டு கொடுத்தாச்சு. ஏன்னா நைட்டு பிஸ்னஸுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்தால் அதை பார்க்க முடியறதில்ல, எங்கள் அம்மா ஒர்க் பண்ண முடியறதில்ல,
ஆமாம், போய் போய் தினாம எங்கள் பாப்பா போன கேட்குறதுங்க. அப்போ தான் எங்கள் பாப்பா அதில் ஏதோ ஒன்று ஒர்க் பண்ணிட்டு இருப்பா. அப்படி பிரச்சனையே இல்லை.
டவரும் கிடைக்காது, ஒரே பக்கமாக உட்காந்துட்டு இருக்கணும். இப்போ பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் கொண்டு வந்தார்ல ஃபார்ம்ஸ் எல்லாம், எப்படித்தான் இதை வச்சுட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னு போ பேசிட்டு போகிறாரு என்னைய.
ம் அப்புறம் ரிட்டையர்ட் ஆனால் அந்த ஃபோனை வாங்கிக்குவாங்க, இதையவே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க நண்பர்களே.
சுகாசு கண்ணில் மட்டும் படாம.
ஆமாங்க. ஐயோ, கேம் விளையாடுறதுக்கு எடுத்து தீட்டு தீட்டுன்னு தர தர தட்டு தட்டி போடு ஆளு.
ஐயா ஃபோன் எடுத்துக்கிறேங்க ஐயா.
ஐயா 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 படிக்கிறக்குங்க ஐயா அப்படின்னு கேட்டுரு.
அது கேட்க கூட கேட்காது, கேட்க கூட கேட்காது, சைலண்டா போய் எடுத்துட்டு உட்காந்துக்குவா. கொடுக்க கொடுத்துறாது ஆபீஸ் போனுன்னு சொல்லி.
ஆஃபீஸில் கொடுத்துருக்குறாங்க எனக்கு ஃபோன் புதுசாக. எங்கள் ஆஃபீஸர் என்னை அப்புறம் அவ்வளோதான் சம்பளத்தை பிடிச்சிக்குவாங்கன்னு சொல்லிடுவேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்புறோம்.
நண்பர் ஆமாங்க நண்பர்களே.
இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க மறக்காம.
ஆமாங்க நண்பர்களே.
எங்களுக்கு ஃபோன் வாங்கும்போது கூட இப்படி இல்லை, எங்கள் அம்மா வாங்கும்போது, ஏன்னா அது ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருந்துச்சா, அதனால பரவாயில்ல.
ஆமாங்க, எனக்கு வா. ஆமாங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நாங்களும் கிளம்பிடுவோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி, ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா தேவைப்படுற நேரத்தில் அந்த பொருளை வாங்கி கொடுக்கறது தான் வந்து சந்தோஷம். அதனால் ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு அந்த ஃபோன் வச்சுட்டு யாருமே யூஸ் பண்ண முடியாது. கரெக்டான நேரத்தில் நான் வாங்கி கொடுத்துட்டேன், அது ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, என்ன அமௌண்ட் இருந்தால் நல்லா ஃபோனாகவே வாங்கியிருப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இருந்தாலும் எங்கள் அம்மா யூஸ் பண்ணுறதுக்கு அதே கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிக ரேட் கொடுத்து வாங்கினாலும் அது வேஸ்ட்டு தான். ஏன்னா அவ்வளோக்கா ஸ்டோரேஜ் எல்லாம் பண்ணி வச்சுக்க மாட்டேன் அப்படி. அதனால் கரெக்டாக இருக்குன்ட்டு அந்த மாதிரி அமௌண்ட்டில் வாங்கிட்டேன். ஓகே, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.